அப்போ இந்த வீடை எப்படி வச்சுக்கிறது, எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கும்போது முதல்ல வந்து விளக்கமாற வச்சு பெருக்கிட்டு அதுக்கப்புறமா வாசல் தெளிக்கணும். இப்படி 3 கோணங்கள் வரக்கூடிய கோலமாக நீங்கள் போட போட அங்கே ஐஸ்வர்யம் பெருகும். மயில் வந்து படுபூச்சியாக இருக்கிறவங்க யாரும் வீட்டு முன்னாடி மயில் கோலம் போடக்கூடாது. ஒற்றை விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த இடத்துல எந்த விதமான ஐஸ்வர்யமும் இருக்காது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறையா எங்கள்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் வந்து சில கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க. வீடை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது, என்ன மாதிரி நாங்கள் பராமரிக்கிறது, எப்படி பராமரித்தா எங்களுக்கு வந்து இறைசக்தி எங்கள் வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. அது சம்மந்தமான விளக்கங்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பொதுவாக வந்து வீடு அப்படின்னா கிரகம்னு அதுக்கு பேர். இப்போ வந்து 9 நவக்கிரகங்கள் இருக்குது. அதுபோல் நாம் வீடுன்னு சொன்னால் அந்த கிரகம் வந்து எந்தளவுக்கு ஐஸ்வர்யமாக நம்ம வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் அங்கே வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதாரம், இது மாதிரி வந்து எல்லா விஷயமாக எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அப்போ இந்த வீடை எப்படி வச்சுக்கிறது, எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதைத்தான் இப்போயும் நான் சொல்கிறேன். அதாவது எப்பயுமே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுத்தம் பண்ணக்கூடிய விளக்கமார்களில் அழுக்குப்படாமல் வச்சுக்கணும். இப்போ கூட்டுறீங்கன்னா கூட்டி முடிச்சுட்டு அதை வந்து தண்ணியில் நனைச்சி அதை அசுத்தத்தை கழுவிட்டு அப்புறமா தான் அந்த விளக்கமாரை எடுத்து வைக்கணும். அந்த விளக்கமாறு பொதுவாக வந்து வீட்டு முன்னாடி வாசல் தெளித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரும்பாலும் என்ன செய்கிறாங்க, அதுக்கு மேலே விளக்கமாரை போட்டு கூட்டுறாங்க. அப்படி கூட்டக்கூடாது. முதல்ல வந்து விளக்கமாரை வச்சு பெருக்கிட்டு அதுக்கப்புறமா வாசல் தெளிக்கணும். ஏன்னா அசுத்தங்களை களைஞ்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடும்போது அங்கே வந்து இந்த 7 விதமான நதிகள்னு சொல்லக்கூடிய கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, கோதாவரி, காவேரி, தாமிரபரணின்னு சொல்லக்கூடிய இந்த 7 விதமான நதிகள் வந்து அங்கே சங்கமிப்பாங்க. அப்போ அந்த தண்ணியின் தீர்த்தன் மூலமாக சங்கமிப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம கோலம் இடணும். கோலம் இடுறது வந்து இப்போ ஒரு சிலர் வந்து என்ன கிழமையோ அந்த கிழமைக்குரிய கிரகங்களுக்குரிய கோலங்களை போடுவாங்க. இப்போ
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
திங்கக்கிழமைனா சந்திரனுக்குரிய கோலம், ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனுக்குரிய கோலம், செவ்வாயின்னா அங்காரகனுக்குரிய கோலம், புதனாக இருந்தால் புதனுக்குரிய கோலம், அதே மாதிரி குருன்னா பிரகஸ்பதிக்குரிய கோலம், சுக்கிரனாக இருந்தால் பார்க்கவனுக்குரிய கோலம், சனீஸ்வரருக்குரிய கோலம், ராகு கேதுக்குரிய கோலம். இந்த ராகு கேதுங்கிறது பொதுவாக வந்து திங்கக்கிழமை போட்டால் ரொம்ப விசேஷம். ஏன்னு சொன்னால் அந்த காலை பொழுதில் முதல்ல துவங்குற ராகு காலம் வந்து திங்கக்கிழமை தான் முதல்ல துவங்கும். அதனால் அன்றைக்கு வந்து நமக்கு ராகு கேதுக்குரிய கோலங்களை நம்ம போட்டுக்கலாம். அப்போ இது மாதிரி போடும்போது பெரும்பாலும் வந்து எந்த அளவுக்கு முக்கோணங்கள் உங்கள் கோலத்தில் இருக்கோ அதுக்கு அளவுக்கு உங்கள் அந்த முக்கோணங்கள் இப்படி 3 கோணங்கள் வரக்கூடிய கோலமாக நீங்கள் போட போட அங்கே ஐஸ்வர்யம் பெருகும். பெரும்பாலும் சில பேர் என்ன செய்வாங்க, மயில், குயில் இது மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் பண்ணுவாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு படுபட்சியாக இருக்க நாள்களில் மயிலை வரைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பாதகத்தை செய்யும். அதனால் பெரும்பாலும் மயில் கோலங்கள் போடும்போது அந்த மயில் கோலத்துக்கு அவங்களுக்கு ஆட்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அந்த பெரும்பாலும் வந்து அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த கடைசியாக வரக்கூடிய 5 நட்சத்திரங்கள், அதாவது அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த சதயம், இந்த 5 நட்சத்திரங்களில் வரும்போது அதுக்கு வந்து மயில் தான் வந்து அதிகார பட்சின்னு சொல்கிறது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அந்த நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு வந்து அது அதிகார பட்சி இருக்கிற காலங்களில் அந்த கோலங்கள் போடலாம். மற்றபடி வந்து சாதாரணமாக யானை போடுறோம், இது மாதிரி ஏதோ கரும்பு பானைகள் இது மாதிரி போடுறோம், இதெல்லாம் யதார்த்தமானது, அதை பற்றி ஒன்றும் இல்லை. படுபட்சியாக இருக்கக்கூடியதில் காகம், கோழி, ஆந்தை, வள்ளூர்னு சொல்லக்கூடிய கழுகு, இந்த நாலும் பெரும்பாலும் நம்ம படத்தை இதாக வரைய மாட்டோம். ஆனால் பெரும்பாலும் மயில் வரைவோம். இந்த மயில் வந்து படுபட்சியாக இருக்கிறவங்க யாரும் வீட்டு முன்னாடி மயில் கோலம் போடக்கூடாது. இது மாதிரி எல்லாம் போட்டுட்டு வீட்டு வாசலில் நின்று சூரிய உதயத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் சூரியன் உதிக்கக்கூடிய திசையை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, சூரிய பகவானே, நவக்கிரக தேவதைகளே, என்னுடைய குல தெய்வமே, என்னுடைய மூதாதையர்களே, மகாலட்சுமி தாயே, என் வீட்டிற்கு உள்ளே அழைக்கிறேன் வாருங்கள் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போகணும். அப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம மற்ற அந்த இடங்கள்லாம் சுத்தம் பண்ணணும். பெரும்பாலும் ஒற்றை
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
அடிக்கிறது, வீடு கழுவுறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை மட்டும்தான் பண்ணணும். மற்ற நாட்களில் ஒற்றை அடிக்கக்கூடாது, வீடு கழுவக்கூடாது.
வேறு வழியே இல்லைங்கிறவங்க திங்கக்கிழமை பண்ணலாம். மற்ற எந்த கிழமைகளையும் வீடு கழுவுறவே கூடாது. வீடு கழுவுறதோ அந்த ஒற்றை அடிக்கிறதோ மற்ற நாட்களில் செய்யவே கூடாது. அப்படி செய்தால் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைனா ஒரு பாதிப்பு, புதன்கிழமைனா ஒரு பாதிப்பு, வெள்ளிக்கிழமைனா ஒரு பாதிப்பு, சனிக்கிழமைனா ஒரு பாதிப்பு, ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு பாதிப்பு கொடுக்கும். அப்போ இந்த 2 நாட்களை தவிர அது வந்து திங்கக்கிழமைங்கிற சாய்ஸ் தான், வியாழக்கிழமை தான் முழுமையாக. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, திங்கக்கிழமை உப்பு தண்ணியில் கழுவலாம். உப்பு தண்ணியில் வீடை கழுவுனா மகாலட்சுமி ஐஸ்வர்யம் மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ், அதாவது எதிர்மறையான விஷயங்கள், கண் திருஷ்டி, கண்ணீர், ஓமொழிப்பு, திட்டுமுறைப்பாடு, செய்வினை, இது மாதிரி எத்தனையோ கோளாறுகள் நம்ம வீட்டை சுற்றி இருக்குது அப்படின்னா அதனுடைய கர்மா வந்து இந்த உப்பு தண்ணியில் நம்ம வாசல் கழுவும்போது ரொம்ப அதை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது வெள்ளிக்கிழமையோ அல்லது ஏதாவது ஒரு நாள் வீட்டு வாசலில் மஞ்சள் தண்ணி போடுங்க. ஏன்னா முன்னாடி வந்து சாணி தெளிப்போம். இப்போ சாணி தெளிக்கிறதுங்கிறது இப்போ கிராமங்களை தவிர மற்ற எங்கேயுமே சாணி தெளித்து கோலம் போடுற பழக்கமே இல்லாமல் போச்சு. ஏன்னா இப்போ அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் எங்கே போய் நம்ம வாசலில் கோலம் போட முடியும், வாசலில் வாசல் தெளிக்க முடியும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வேறு வழியே இல்லைன்னும் போது வாரத்தில் ஒரு நாளாவது, பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்லது, மஞ்சளில் வாசல் தெளித்து அதுக்கப்புறமா அது மேலே கோலம் போடுங்க. அரிசி மாவில் கோலம் போட்டால் ரொம்ப நல்லது, எறும்புகளை சாப்பிட்டு போகும். அந்த காலத்தில் அரிசி மாவில் தான் கோலப்பொடி தயார் பண்ணுவாங்க. இப்போ எதில் தயார் பண்ணுறாங்கிறதே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. என்னத்தையாவது வெள்ளையாக இருக்கிற கலரத்துக்கு கொண்டு வந்து கொடுத்து கோலப்பொடின்னு விற்றுறான். அதைத்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அரிசி மாவால் கோலம் போடுறது தான் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு வராமல்
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
பார்த்துக்கணும்னா இப்போ நான் சொன்ன முறைகளை கடைப்பிடிங்க. எப்பயுமே வாசலில் கருங்காலி உலக்கை மாதிரி ஏதாவது தடியலை கொண்டு வந்து வைக்கலாம். விளக்கமாறைய வாசல் முன்னாடி வைக்கக்கூடாது. அதே போல் எந்த ஒரு அசுத்தமான பொருட்களையும் வாசல் முன்னாடி வைக்கக்கூடாது. பூஜை அறையில் முதல் நாள் வச்ச பூவை அதை ஒரு மூலையில் ஒரு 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 டஸ்ட்பின்னில் வச்சு உள்ளே போடுறோம். அந்த உள்ளே போடுறத பூஜை ரூமில் எப்பயுமே வைக்கக்கூடாது. பூஜை ரூமை விட்டு வெளியில் தான் வைக்கணும். பூஜை ரூமுக்குள்ளே எந்த விதமான அசுத்தமான அந்த முதல் நாள் போட்ட பூக்களை வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த வீடு வந்து சகல ஐஸ்வர்யங்களோடையும் மகாலட்சுமி யோகத்தோட ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். எப்பயுமே 2 விளக்காக ஏற்றுங்க, ஒற்றை விளக்கு ஏற்றாதீங்க. அப்படி ஒற்றை விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த இடத்துல எந்த விதமான ஐஸ்வர்யமும் இருக்காது. ஏன்னா சிவனும் சக்தியும் விஷ்ணுவும் மகாலட்சுமியும் பிரம்மா சரஸ்வதினு எல்லாமே ரெட்டை ரெட்டையாக தான் இருக்குது. அது மாதிரி 2 விளக்கு நீங்கள் ஏற்றுனா தான் அந்த சிவசக்தி ஸ்வரூபமாக உங்கள் வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் எப்பையும் சாம்பிராணி வாசத்தோட எல்லா விதமான அந்த நறுமணங்களோடு இருக்கிற பத்திகள் இதுகளெல்லாம் பயன்படுத்தி பெரும்பாலும் ஒரு பன்னீரை வந்து ஒரு இதில் பாட்டிலில் அடைச்சி ப்ரெஸ் பண்ணி அந்த இடத்த எப்பயுமே பன்னீர் வாடை வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, செண்டுங்கிறது கெமிக்கல் கலந்தது, பன்னீர் வந்து ஓரளவுக்கு கெமிக்கல் இல்லாதது. அதை வந்து நீங்கள் அடித்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி எல்லா வளமும் பெற்று நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.